அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த குர்ஆனினுடைய வசனத்தை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இதனை ஓதுவதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் ரிஸ்க் விஸ்தீரணம் அடைகின்றது. அதே போன்று துன்பங்களை அல்லாஹ் நீக்குகின்றான். அதே போன்று நம்முடைய தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். அதே போன்று நாம் இந்த துஆவை ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகும் சூரத்துல் இஹ்லாஸை 3 தடவைகள் ஓதிவிட்டு இந்த துஆவையும் ஓதினால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா நிலைமைகளையும் சீராக்கி தருகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த துஆ மிகவும் சிறந்த ஒரு துஆவாக இருந்து கொண்டிருக்கின்றது. நம்முடைய வாழ்க்கையில் உள்ள எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்து தரக்கூடிய துஆ, ரிஸ்கை விஸ்தீரணப்படுத்தி தரக்கூடிய துஆ, அல்லாஹ்வினுடைய உதவிகளை பெற்றுத் தரக்கூடிய துஆ அல் குர்ஆனினுடைய வசனமாக இருந்து கொண்டிருக்கின்றது. என்ன வசனம் என்றால், وَمَن يَتَوَكَّلْ عَلَى اللَّهِ فَهُوَ حَسْبُهُ إِنَّ اللَّهَ بَالِغُ أَمْرِهِ قَدْ جَعَلَ اللَّهُ لِكُلِّ شَيْءٍ قَدْرًا. وَمَن يَتَوَكَّلْ عَلَى اللَّهِ فَهُوَ حَسْبُهُ إِنَّ اللَّهَ بَالِغُ أَمْرِهِ قَدْ جَعَلَ اللَّهُ لِكُلِّ شَيْءٍ قَدْرًا. எவர் அல்லாஹ்வின் மீது பாரம் சாட்டுகிறாரோ அவருக்கு அல்லாஹ் போதுமானவன். நிச்சயமாக அல்லாஹ் தனது காரியத்தை அடைபவனாக இருக்கிறான். அல்லாஹ் ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு அளவை ஏற்படுத்தி வைத்துள்ளான் என்று பொருள்படக்கூடிய இந்த துஆவை, இந்த குர்ஆனினுடைய வசனத்தை ஓதுவோம். அதற்கு முன்னால் சூரத்துல் இஹ்லாஸை 3 தடவை, அதே போன்று இந்த குர்ஆனினுடைய வசனத்தை ஓதிவிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தும் கூறுவோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து தருவான். அதே போன்று ரிஸ்கிலே அல்லாஹ் விஸ்தீரணத்தை ஏற்படுத்தி தருவான். நெருக்கடிகள், கவலைகள், கஷ்டங்கள் இவைகள்.